வணக்கம் மேடம்.
வணக்கம்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரச்சாரம் செய்யும் போது பீகார் மக்களை தமிழகத்துல திமுக துன்புறுத்துகிறது அப்படின்னு பேசுனதுக்காக இங்க பலரும் வந்துட்டு கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. முதல்வர்ல இருந்து துணை முதல்வர் கனிமொழி எல்லாருமே தெரிவிக்கிறாங்களே, உங்க கருத்து என்ன மேடம்?
உங்களுக்கு வணக்கம், உங்கள் நேயர் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க புலம்பெயர்ந்து செய்யற தொழிலாளிகள்லாம் நிறைய பேர், மாற்று புலம்பெயர்ந்த தொழிலாளிகள் பாத்தீங்கன்னா நிறைய அளவுல இருக்காங்க. இதை இந்த காலகட்டமான ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு பாத்தீங்கன்னாக்க கைவிட்டு எண்ணிடலாம். இன்னைக்கு நம்ம தமிழ்நாட்டை வந்து தன்னுடைய பாரதத்தின் ஒரு பகுதியாக நினைச்சு அவங்க என்ன நினைச்சு இல்லை, அதுதான் உண்மையே. அங்க வந்து நம்மளுடைய உழைப்பை கொடுத்து இந்த தமிழ்நாட்டை வந்து தன்னுடைய உழைப்பினால முன்னுக்கு கொண்டு வராங்க. அப்படிப்பட்டவங்கள போன காலகட்டத்துல நம்ம பார்த்துட்டு இருந்தா இருந்தோம். உதய தயாநிதி மாறன் அவர்கள், அப்புறம் பொன்முடி அவர்கள், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இவங்கெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அவங்கள வந்து ஒரு விதமான பேச்சுக்கள்லாம் பேசி வெறுப்பு அரசியல் வெறுப்பு அரசியல் சொல்ல அவங்களுடைய சகிப்புத்தன்மையை கொள்ள விடாதபடி ஒரு மாதிரி பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்னென்ன சொன்னாங்க, ஒரு ரொம்ப சொல்றதுக்கே எனக்கு கஷ்டமா இருக்கு. வந்து என்ன சொல்றது, டாய்லெட்டை கழுவுறவங்க எல்லாம் சொல்லி சொல்ற அளவுக்கு தயாநிதி மாறன் இப்ப பேசினாரு. அப்புறம் பொன்முடி அவர்கள் பானிபூரி வாலான்னு பேசினாரு. அதுக்கப்புறம் உச்சக்கட்டம் யாருனாக்கா உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் அவர்கள் என்ன பேசினாரு, சனாதன எதிர்ப்பு மாநாடுங்கிறது நீங்க ஒழிப்பு மாநாடு போட்டிருக்கணும். ஏன்னா டிங்கு மலேரியா கொசு இருக்கு இல்லையா, அது மாதிரி ஒழிக்கிற மாதிரி மொத்தமா ஒழிச்சிடணும் அப்படின்னு சொல்லி பேசினாரு. பேசிட்டு என்ன பண்ணாங்க, இதுக்கு வந்து இப்ப பத்திரிகை நிருபர்கள் வந்து கேள்வி கேட்டப்ப இந்த மாதிரி பேசிருக்கீங்க என்னத்துக்கு, நான் சனாதன தர்மங்கிறது இந்த இந்த மதத்தை மட்டும் பேசல, இந்து மதத்தை மட்டும் பேசல, எல்லா மதத்தையும் பேசினேன்னு சொன்னாரு. எல்லா மதத்திலையும் சாதி பாகுபாடு இருக்கக்கூடாதுன்னு பேசினாரு. இப்ப அவருக்கு ஒரு கேள்வி, எல்லா மதம் சொல்லிட்டார்ல, இப்ப இவர் சொல்லுவாங்க சிறுபான்மையிற்கு தோள் கொடுக்கும் கட்சி எது, திமுக, காங்கிரஸ், I dot N dot. அப்ப எல்லா மதத்தையும் சிறுமியா பேசிட்டு இவங்க எங்க தோள் கொடுக்குறாங்க? அவங்க வளர்ச்சியில எங்க அது அது வளர்ச்சியில அது கவனம் செலுத்துறோங்கிறாங்க. அது தாண்டி வந்து பாஜக சிறுபான்மையிற்கு எதிரானது. பாஜக இருக்கிறவங்க யாராவது இப்படி பேசிட்டு எல்லா மதத்துக்கும் சேர்த்து பேசினேன்னு சொல்லி ஒரு வார்த்தை நீங்க சொல்லியிருப்பாரா? மாண்புமிகு பாரத பிரதமர் ஏதாவது மதத்தை பத்தி பேசினாரா? இவங்க சொன்னாங்களா இல்லையா? It's a part of record. அது தர இந்த கொஸ்டின் பண்ணி ஹேட்ரட் ஸ்பீச், வெறுப்பு அரசியல் பண்றாருன்னு சொல்லி மத கலவரத்தை உண்டாக்குறதுக்கான முயற்சியை கையில் எடுத்தார் சொல்லி பலவேறு மாநிலங்கள்ல புகார்கள் கொடுக்கப்பட்டு வழக்குகள் தொடரப்பட்டது உதயநிதி ஸ்டாலின் அவர் எதிராக. அது ஒப்புக்கொண்டு அவர் என்ன பண்றாரு, இல்ல மறுக்கல, மறுக்காம என்ன பண்றாரு, உச்ச உச்ச நீதிமன்றத்துல போய் எல்லா வழக்குகளையும் சேர்த்து ஒரே இதுவா கேட்கணும் அப்படின்னு வழக்கு தொடர் தொடர்ந்தாரு. அப்ப கேட்ட போது அந்த புகார்களை சேர்த்து கேட்கிட்ட விசாரிக்கணும் சொன்ன போது உச்ச நீதிமன்ற நீதி அரசர்கள் அவர்களை கேட்டது, நீங்க பொறுப்பு இல்லாம நடந்துக்கிறீங்களே, நீங்க ஒரு மாநிலத்தோட துணை அமைச்சர், துணை முதலமைச்சர். அப்படி இருக்கும்போது பொறுப்பு இல்லாம நடந்துருக்கீங்களே, நியாயமா? இப்படி பேசலாமா? நீங்க இறையாண்மை மேல ஒரு பிரமாணம் எடுத்து அந்த பதவிக்கு வந்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது அந்த அமைச்சர்களா இருக்கும் அமைச்சர்கள் அமைச்சர்களே ஈவன் துணை முதலமைச்சருக்கு பிரமாண பத்திரம் கிடையாது, அதுவே அவர் புரிஞ்சுக்கணும். ஆனா அமைச்சர்களா இருந்த போது எடுத்திருப்பீங்க. அதனால இது பொதுவாக என்ன பார்த்தீங்கன்னாக்கா இறையாண்மைக்கு எதிராக நீங்க நடக்கிறது எந்த விதத்துல நாங்க ஏத்துக்க முடியும்? இதை வழக்கை ரத்து பண்ண முடியாது, எந்த வழக்குகளையும் ரத்து பண்ண முடியாது, நீங்க அந்தந்த கோர்ட்ல போய் அப்பியர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சே சேர்த்து வச்சு ஒரு இடத்துல கேட்க முடியாதுன்னு சொல்லி மறுத்து விட்டது உச்ச நீதிமன்றம். இடைக்கால தடையை கொடுக்கல. கொடுக்காத போதுதான் இவர் இப்ப ஒவ்வொரு இடத்துக்கா ஓடிக்கிட்டு இருக்காரு. பீகாரு, கர்நாடகா அங்கெல்லாம். ஒரு கர்நாடகாவில் இந்த வழக்கு பெங்களூர் நீதிமன்றத்தில் வந்த போது இவர் வந்து நடந்து கொண்ட விதத்தை அந்த அந்த குற்றவியல் நீதிமன்றம் வந்து கண்டிச்சது. நீங்க எங்க துணை முதலமைச்சர் கிடையாது, நீங்க ஒரு குற்றவாளியா தான் இங்க வந்து நின்றுட்டு இருக்கீங்க, இந்த வழக்கு முடிகிற வரைக்கும் நீங்க குற்றவாளிங்கிற அக்யூஸ்ங்கிற ஸ்டேஜில் தான் இருக்கீங்க, அதனால அப்படி எல்லாம் நடந்து கூடாது வன்மையா கண்டிச்சது. அந்த அளவுக்கு இவங்களுடைய இது குற்றம், இவங்க செஞ்ச குற்றத்தை உச்ச நீதிமன்றமும் அந்த குறிப்பிட்ட குற்றவியல் நீதிமன்றமும் ஒரு சீல் கொடுத்துருச்சு, உறுதிப்படுத்திருச்சு. அப்ப இவங்க அங்க இருக்கிற வட இந்தியர்களுக்கு எதிராகவும், வட இந்தியர் இல்ல இந்தியாவினுடைய ஒரு பாகம் அவங்க, அந்த பாகத்துல வாழற இந்தியர்களுக்கு எதிராக பேசினது உறுதி செய்யப்படுகிறது. ஏன்னா நான் இந்த மாதிரி பேசியிருக்க கூடாது, நான் ஒத்துக்கிறேன், நான் இனிமேல் பேச மாட்டேன்னு சொன்னதா வந்து உச்ச நீதிமன்றத்தில் அவங்க வழக்காடிகள் தரப்புல இருந்து சொன்னதா அவங்க வழக்கறிஞர்கள் சொன்னாங்க. அப்ப இவங்க குற்றத்தை ஒப்புக்கொண்டார். அப்ப கூட என்ன சொல்றாரு, நான் மறுக்கல, நான் பேசியிருக்கேன், எல்லா மதத்துக்கும் தான் சொல்லியிருக்கேன் அப்படின்னாரு. அப்ப அவர் பேசியது உண்மையை மறுக்கல. அப்படிப்பட்ட ஒரு மதத்தை மத ஒரு பகுதியில வாழற இந்தியர்களுக்கு எதிராகவும் மொத்த இந்தியர்களுக்காகவும் திமுக இருக்கிற தலைவர்களோ இந்த துணை முதலமைச்சர் பேசினதை வச்சு கொண்டுதான் இவங்க வந்து பேசினாரே தவிர பிரதமர் மந்திரி அவர்கள் ஒரு பாஜக மூத்த தலைவராக பேசுறாரு, பிரதமரா பேசுறாரு. நல்லா கவனிச்சுக்கணும். இவங்க என்ன பண்றாங்க, பிரச்சாரம், அதாவது பீகார் மாநிலத்துல சட்டசபை பிரச்சாரம் நடக்குது, தேர்தலுக்கான பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்துல அவர் மூத்த பாஜக தலைவராக ஒரு பேச்சாளராக பேசுகிறார். அவர் பிரதமராக பேசியிருந்து பிரதமர் வந்துங்கிறது அரசாங்க நிகழ்வுகள்ல அது மாதிரி அவர் பேசினா, இப்ப திரு ஸ்டாலின் அவர்கள் சொல்றாங்க அந்த இடத்துல ஈடுபடும். ஆனால் அவர் அம்மா பேசவில்லை. அந்த மாதிரி பேசாம ஒரு பிரச்சாரத்துல கூட்டத்துல ஒரு பாஜக தலைவரா பேசியிருக்காரு. ஓகே, அது வந்து என்ன பேசினது, என்ன உண்மையை தான் பேசினாரு. இவங்க மறுக்கல, மறுத்து சொல்ல முடியாதுன்னா வழக்குகள் வந்து இந்த மாதிரி பொன்முடி அவர்களை பற்றிய வழக்குகளும் பெண்டிங் இருக்கு. அந்த வைணவம் சைவத்தை பத்தி பேசுறது பெண்டிங் இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் தாமாகவே இந்த வழக்கை எடுத்தது, எப்படி நீங்க புண்படுத்துவீங்கன்னு. ஸோ இவங்கெல்லாம் எடுத்தது. இன்னொரு விஷயம் என்னக்கா, இப்ப இதனுடைய உச்சக்கட்டமா ஒரே ஒரு கேள்வி சகோதரர், உங்களுக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். நீங்க இந்த போன பாராளுமன்ற தேர்தலில் முதல் கட்டம் தமிழகத்தில் நடந்தது, கரெக்டா?
ம்.
I think April பத்தொன்பது நடந்தது, ரைட்டா?
ம்.
அதுக்கப்புறமா மற்ற ஆறு கட்டத்துல வந்து பாராளுமன்றம் தொடர்ந்தது தேர்தல். அந்த தேர்தலில் முதல் கட்ட தேர்தல் திமுக இங்க முடிஞ்சு போச்சு. I dot என் டாட்ல முக்கிய கூட்டணியை உருவாக்கியது திமுக மார்த்தட்டி கொண்ட திமுகவின் தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் பிரச்சாரத்துக்கு போனாரா மற்ற மாநிலங்களுக்கு?
இல்ல.
போனாரா?
போகல.
இல்ல.
ஏன் போகல? போக ஏன் போகலைங்கிறதுக்கு இன்னைய வரைக்கும் அவர் ஏன் விளக்கம் கொடுக்கல? அது இவரும் போகல, இவர் அழைக்கவும் இல்லை. இவருடைய சாத்திகளாக கருதப்படும், அதாவது கூட்டாளிகள் கூட்டாளிகளாக கருதப்படும் திரு ராகுல் காந்தி அவர்கள், செல்வி மம்தா பானர்ஜி அவர்கள், திரு கேசரிவால் அவர்கள், அதை தாண்டி வந்து இவர் ஆம் ஆத்மி தலைவராச்சா, இவங்கெல்லாம் வந்து முலாயம் சிங் யாதவ் அவர்கள், யாருமே இவரை கூப்பிடல. முலாயம் சிங் யாதவ், அகிலேஷ் யாதவ் அவர்கள் யாருமே இவரை கூப்பிடல. ஏன் கூப்பிடல? இன்னொரு காலகட்டத்தில் பாத்தீங்கன்னா அதிகபட்சம் போக மத்திய பிரதேசத்துல அப்ப வந்து முதலமைச்சர் வேட்பாளராக கருதப்பட்ட கமல்நாத் அவர்கள் கண்டிஷனா போட்டு இவங்க திமுக கூப்பிடக்கூடாது போராட்டம் நடத்திருக்காரு ராகுல் காந்தி கிட்ட. அது தெரியும், அது வந்து மக்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச தகவல். ஏன் காரணம், இவங்க வந்தாங்கனாக்கா அங்க இருக்கிற மக்களை பேசின பேச்சிலால ஒரு வாக்கு கூட நமக்கு உழாது, உழற வாக்குலையும் வந்து இறக்கம் போயிடும், வாக்கு சதவீதம் குறைஞ்சு போயிடும், இறக்கம் காணும். ஆனா தயவு செய்து இந்த பக்கம் காலை வச்சே படுக்காதீங்க அப்படி ஒத்தரை கூட கூட. அது இவங்களுக்கு அவமானமா இல்லையா? அவங்க கூட்டணிக்காரங்களே இவங்களை கூட்டு வச்சு பிரச்சாரம் பண்ணது அவங்களுக்கு அவமானமா தெரியலையா? இப்ப என்ன காரணம், பாஜக மூத்த தலைவராக இருக்கிற திரு நரேந்திர மோடி அவர்கள் கேட்கிறாரு, இந்த கேள்விக்கே அவர் வந்து ராகுல் காந்தி கிட்ட போய் சண்டை போடல. ஏங்க என்ன கூப்பிட, அதான் இது பாருங்க, கூப்பிடல அப்ப வருத்தப்பட்டு ஸ்டேட்மெண்ட் இதுல அமைதியா இருந்த இடத்துல தெரியாம ஓய்வுக்கு போயிட்டாரு. தேர்தல் இந்த பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல் முடிஞ்சோடனே கொடைக்கானல் மாதிரி ஓய்வுக்கு போயிட்டாரு. ஏன் பிரச்சாரத்துக்கு முன்னெடுக்கிறதுக்கு போய் உதவி செய்ய போகல? அழைப்பும் இல்லை, இவரும் போக முடியாத ஒரு இக்கட்டான சூழ்நிலையை உருவாக்கியது அவர்களுடைய திமுக இருக்கிற அந்த மூத்த தலைவர்கள் அவருக்கு தெரியும். அது ஒரு பக்கம். அதையும் தாண்டி இவன் என்ன பண்றாரு, சரி இது மாதிரி பண்ணிட்டாங்களேன்னு சொல்லி அது வருத்தப்பட்டு ஒரு லெட்டராவது எப்போதும் வந்து திமுக வந்து எல்லா பாஜக இல்லாத மாநிலங்களும் சரி, பாஜக மாநில உரிமையை கூறி எல்லா இடத்துக்கும் லெட்டர் போடும். அந்த மாதிரி ஏங்க நாங்களும் ஒரு மாநில கட்சி தானே, உங்க மாநில கட்சிக்கு வந்து பிரச்சாரம் செய்யறோம் அப்ப இருந்து அகிலேஷ் யாதவுக்கு ஒரு லெட்டர் போட்டாரா? நான் வரேன்னு சொல்லி கூப்பிட்டாரா? ஒரு லெட்டர் போட்டாரா? போடல. இல்லை, ஏன் போடல? அப்படிதான் என்ன அர்த்தம்? இவங்க பேசின பேச்சினுடைய அளவுகோல் வந்து அதிகமா இருக்கிறதுனால அவங்களுடைய வாக்கு சதவீதம் போய் இடங்கள் கைப்பற்றுவது குறைந்து விடுங்க, அவங்களே ஓரம் கட்டிட்டாங்க. அதுவே ஒரு அத்தாட்சி. இன்னைக்கு திரு நரேந்திர மோடி அவர்கள் கூறிய அந்த வார்த்தைகளுக்கு இவர்களுடைய செய்கைகளை, I dot N dot கட்சிகளுடைய செய்கைகளை, திமுகவோட கூட்டணி இருக்க கூட்டணி சகாக்கள் இருக்காங்களே அவங்களுடைய செய்கைகளே ஒரு அத்தாட்சி அப்ரூவ் பண்ணுது, சீல் போடுது. கரெக்டா தான் முதல் திரு நரேந்திர மோடி அவர்கள் பேசியிருக்காருங்க. இதை மறுப்பாரா? இன்னைய தேதிக்கு விளக்கம் கொடுக்கல. இதையும் தாண்டி இன்னொரு விஷயம், இன்னைக்கு இவங்க வந்து சில நேற்றுக்கு நடந்த தொலைக்காட்சி தனியார் தொலைக்காட்சி விவாதத்துல ஒரு எக்மோனுடைய சட்டமன்ற உறுப்பினர் சொல்ற, தொகுதியோட சட்டமன்ற உறுப்பினர் சொல்ற, திமுக அரசானது மா புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான நிறைய திட்டங்களை பண்ணியிருக்காங்களாம். அது மாநில அரசு எங்கெங்க பண்ணாங்க? அது ஹாஸ்டல் கட்டிலதுலாம் புலம்பெயர்ந்த தொழிலாளர்களுக்கான மாற்று இருப்பு இருப்பு தங்குவதற்கான இருப்பு இருப்பிடங்களை சேர்ந்ததான் மத்திய அரசு தள திட்டங்கள். அது ஒன்றும் கலைஞர் திட்டங்கள் போடலை. அந்த பணத்தை கொடுத்து கட்டிட்டு அதுக்கு இன்னைக்கு டிஆர்பி ராஜா போய் அந்த திருவள்ளூர் மாவட்டத்துல திறந்து விட்டாரு இவங்க திட்டம் மாதிரி. அது செஞ்சது மத்திய அரசு. அந்த அளவுக்கு அவங்கள பாக்குறாங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கிற மாற்று தொழிலாளர்கள் அவங்க எதுக்கு வந்தாங்க? அவங்களுக்கு குறைஞ்ச சம்பளத்தை கொடுத்து இங்க இருக்கிற தமிழர்கள் இங்க வேலை பண்றது இல்ல. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா இங்க பாம்பே தராவில கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தெட்டு லட்சத்துக்கு மேல காலம் தொட்டு தமிழர்கள் அங்க வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப அந்த தமிழ் மக்களை இங்க கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு புலம்பெயர்ந்து போனவங்களை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு தொழில் கொடுக்கறதுக்கு, அவங்க வாழ்வை முன்னும் முன்கொண்டு செல்வதற்கு திமுக தயாராகவே இல்லை. இந்த திராவிட கட்சிகள் இன்னைக்கு அமைதி கேட்கறாங்க. ஆனால் இந்த மாற்று மாநிலங்கள்ல இருந்து, வட மாநிலங்கள்ல வர, வட மாநிலம் சொல்ல வரல, மற்ற மாநிலங்களிலிருந்து வர தொழிலாளர்களை கூப்பிட்டு பணிக்கு அமர்த்தி அவங்களை வேலை செய்ய வச்சு அவங்களை புண்படுத்தும் புண் மனம் புண்படும்படியா பேசியும் அவங்களுக்கான என்ன சொல்லு ஊதியத்தை முழு அளவுல தமிழர்களுக்கு கொடுக்கக்கூடிய முழு அளவுல கொடுக்காம குறைஞ்ச விலைக்கு அவங்க லேபர் கிடைக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கட்டட தொழிலாளர்களாகட்டும் இதுவாகட்டும் முதலாளிகள்லாம் பேசுறாங்க, பில்டர்ஸ்லாம். அதனாலதான் நான் அவங்களுக்கு கொத்து கொத்தா கூட்டு வந்துடுறோம். அப்படி அவங்க நீங்க கூட்டி குறைச்சாலும் தொழில் செய்து முன்னுக்கு வந்து நேர்மையா உழைச்சு சாப்பிடணும், கொள்ளடிக்க கூடாது, ஊழல் செய்யக்கூடாதுன்னு சொல்ற அந்த தொழிலாளர் வர்க்கத்தை பத்தி இவங்க பேசிட்டு இன்னைக்கு பேசுறாங்க. இன்னைக்கு காலம் என் triple eight triple eight scam வேலை வாய்ப்பு வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியது அந்த அந்த மாநில அரசுகளோட கடமை. அந்த கடமையை வந்து அப்பழுப்பு இல்லாம நேர்மையான ஒரு தே தேர்வாணையத்தை வச்சு அந்த தேர்வை வச்சு மக்களை செலக்ட் பண்ணி அவங்களுடைய தகுதி அடிப்படையில அவங்க வாங்கின மார்க் அடிப்படையில வேலையை கொடுக்காம ஊழல் செய்யற இவங்க கடின உழைப்பை போட்டு சாப்பிட்டு இங்கே இருந்து குடும்பத்துக்கு பணத்தை சம்பாதித்து கொடுத்து இவ அனுப்புற அந்த தொழிலாளர்களை பத்தி பேசிட்டு இன்னைக்கு யார மாண்புமிகு பாரத பிரதமரை கண்டனம் தெரிவிக்கிறாங்க. என்ன இதையும் தாண்டி அவங்க என்னன்னாக்க இங்க வந்துட்டு நம்மளுடைய மொழியை பாராட்டு விதமாக தமிழை கத்துக்கிட்டு இன்னைக்கு தமிழ் நல்லா பேசுறாங்க எல்லா இடத்துலயும். அவங்க அவங்கள பாராட்ட வேண்டாம். நீங்க என்ன சொல்றீங்க, ஹிந்தி கத்துக்கூடாது, ஹிந்தி வந்து மாற்று மொழி, மடை மாற்றம் செய்கிறதுன்னு சொல்லி அந்த காலத்தொட்டு இந்த காலம் வரைக்கும் உங்களுடைய தனியார் பள்ளிகளில் மட்டும் ஹிந்தியை சொல்லி கொடுத்துட்டு வந்து அரசாங்க பள்ளிகளை சொல்லிக் கொடுக்காம இங்க இருக்கிற தமிழர்கள் வெளியில போறதுக்கு கஷ்டப்படுறாங்க உழைக்கிறதுக்கு. ஆனா அவங்க வந்து மாற்று பேதம் பார்க்காம இங்க கத்துக்கிட்டு இங்க வேற செஞ்சு இருக்காங்க. அப்ப அவங்க எப்படி நடத்தப்படுறாங்க, எந்த மாதிரி இருக்காங்கிறத அவங்க அதையும் பொருட்படுத்தாம தமிழகத்துடைய பொருளாதாரத்தை எப்படி மேல கொண்டு போறாங்க, எப்படி இருந்துச்சு ஏன் பண்றீங்கன்னு கேட்டாரு ஒரு பாஜக தலைவரா. இது மறுக்க முடியுமா திரு ஸ்டாலின் அவர்களால? இன்னைக்கு நாங்க கேட்கிறோம், தெம்பு திராணின்னு சொல்லுவார் அவருடைய டைலாக், தெம்பு திராணி வெக்கம் மானம் சூடு சொரணை இருக்கான்னு கேட்பாரு. அதே வார்த்தைகளை வச்சு இன்னைக்கு இங்க வந்திருக்கிற தொழிலாளர்கள் ஒரு கேள்வி கேட்டனா, எங்களால உங்களுக்கு இவ்வளவு பொருளாதாரம் உயர்ந்திருக்க, அதுல எங்களுக்கு இவ்வளவு பர்சன்டேஜ் லாபத்துல நிகர லாபம் கொடுத்து எங்களுக்கு ஊருக்கு போறச்ச கொடுக்கணும் ஒரு போராட்டம் நடத்தினா என்ன பண்ணுவாரு? அவர் சொல்லுவாரா? ஏன்னா அவங்களுக்கு தொழிலாளர் சமநீதி பேசுறாங்க, சமநீதியில இவங்களுக்கு உரிமை உண்டு, அதை பாதுகாத்தது திமுகங்கிறாங்க. அப்ப சமநீதியா இவங்களை பயன்படுத்தி சம்பாதிச்ச தொழில் வளர்ச்சியில முன்னோடி மாநிலம் தமிழகம் அப்படிங்கிறத அவங்க உழைச்சதுக்கு இவ்வளவு நாள் இந்த பங்கை வந்து அவங்க கொடுக்கறதுக்கு தயாராங்கிறத நாங்க பதிவு செய்யறோம். இந்த அவங்க திரு நரேந்திர மோடி அவர்கள் கூறிய வார்த்தைகளை, நான் இப்ப மேல குறிப்பிட்ட நிகழ்வுகளை அவங்க கூட்டணி ஐ டாட் என் டாட் கூட்டணியை அப்ரூவ் பண்ணிருக்காங்க. இந்த பக்கமே வராதங்கிறாங்க. எப்ப மட்டும் கூப்பிட்டாங்க? வாக்கு திருட்டு பேரணிக்கு கூப்பிட்டாரு. ஏன்னா அப்ப வந்து அரசியல் அங்க வாக்கு முடி இது பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்சு போச்சு. அதில் இனிமே ஒண்ணு வேலைக்கு அப்புறம் வந்துட்டு போட்டோம் போடா போறது கூட்டம் மாதிரி கூட்டாங்க. அப்ப அவருக்கு தோணலையா, என்னப்பா எனக்கு எலெக்ஷன் போது கூப்பிடல, இப்ப மட்டும் கூப்பிடுறீங்களே கேட்க தோணலையா? உங்க தலைவர்களே உங்களுக்கு ஓரம் கட்டினது தெரியலையா? இப்ப பேசுறீங்களே ஓரம் கட்டினதுக்கான வாக்கு அரசியல். ஏன்னா நீங்க புண்படி அவங்கள புண்படுத்திருக்கீங்கிறது அப்ப கன்ஃபார்ம்டு அந்த இடத்துல. எனவே திரு நரேந்திர மோடி அவர்கள் உண்மையை தான் பேசினார் என்பதை நாங்கள் பதிவு செய்கிறோம். இதுல மாற்று கருத்து கிடையாது. அதான் எங்களுடைய கருத்து.
நன்றி மேடம்.
நன்றி.